குன்னூரில் நள்ளிரவில் ரேஷன் கடையை உடைத்து பொருட்களை சேதப்படுத்தி சென்ற கரடியால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட பகுதி மவுண்ட் பிளசன்ட் பகுதி. இந்த பகுதியில் அண்மையில் புதியதாக ரூபாய் 12 லட்சம் மதிப்பில் ரேஷன் கடை திறக்கப்பட்டு பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் நள்ளிரவு வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை கரடி ஒன்று சமீப காலமாக அந்த பகுதிகளில் தொடர்ந்து உலா வந்தது. இந்த நிலையில் அங்குள்ள ரேஷன் கடையில் ஷட்டர் கதவுகளை உடைத்து உள்ளே சென்ற கரடி பொதுமக்களுக்கு விற்பனை செய்ய வைத்திருந்த மாவு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களை வெளியே இழுத்து சேதப்படுத்தி மீண்டும் வனப்பகுதிக்குள் சென்றது. வழக்கம் போல் காலையில் இருந்து வந்த ரேஷன் கடை ஊழியர்கள் இதனை கண்டவுடன் அதிர்ச்சியடைந்தனர். இதுகுறித்து உயர் அதிகாரிகள் மற்றும் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்து தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது.